ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன ரெசிபி பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா Mini dosa கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான மெத்தடில் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் ஒரு சின்ன சைஸ் வெங்காயம், ஒரு சின்ன சைஸ் உருளைக்கிழங்கு. உருளைக்கிழங்கு தோல் சீவிட்டு சீவல் வச்சு இந்த மாதிரி சீவி எடுத்து தண்ணியில் எடுத்து நல்லா அலசிட்டு தண்ணியெல்லாம் புழிஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து தோசைக்கல்ல மாவு சின்ன சின்னதாக ஊற்றி இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அடுத்து ஸ்டவ்வில் கடாய் வச்சு ஒரு 3-4 ஸ்பூன் எண்ணெய் விட்டு கடுகு, உளுத்தம் பருப்பு, கடலப்பருப்பு சேர்த்து லைட்டாக ப்ரௌன் கலர் வறுத்து எடுத்துக்கோங்க. அதுக்கடுத்து ஒரு சின்ன சைஸ் வெங்காயம் பொடியை கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணிவிட்டு அது என்னென்னு லாஸ்ட்டில் சொல்கிறேன் பாருங்கள். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வதங்கினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கினதுக்கப்புறம் இது கூடவே எடுத்து வச்சுருக்க தோசையை சேர்த்து விட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து மிளகாத்தூள், மஞ்சள்தூள், கரம் மசாலா சேர்த்துருக்கேன். உங்களுக்கு மிளகாத்தூள் சேர்க்க வேண்டாம், கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கணும்னா பச்சை மிளகாய் எடுத்து லைட்டாக மிக்சியில் போட்டு க்ரஷ் பண்ணி எடுத்து சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமா தான் லாஸ்ட்டில் தான் சீவி வச்ச உருளைக்கிழங்கு சேர்த்து விடணும். அப்போ தான் உங்களுக்கு பார்க்குறதுக்கு நல்லா ஒரு நூடுல்ஸ் சேர்த்துருக்க அந்த ஒரு லுக் கொடுக்கும் உங்களுக்கு. குழந்தைங்க பார்த்தா அதில் நூடுல்ஸ் மிக்ஸ் பண்ணியிருக்காங்க, ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அப்படின்னு ரொம்ப ஆசையாக விரும்பி சாப்பிடுவாங்க. உருளைக்கிழங்கு ஒரு சில குழந்தை எல்லாருமே பிடிக்கும், ஒரு சில குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி பண்ணி கொடுத்தா அவங்களுமே சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. இந்த ரெசிபி வந்து லாஸ்ட் வீக் வீடியோ போட்டிருந்தா ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காகவே இன்றைக்கி மேக் பண்ணி போட்டேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.